அன்பு சொந்தங்களுக்கு naladiyar வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் பொருட்பாலில் நட்பியலில் 23வது அதிகாரமான நட்பில் பிழை பொறுத்தல் பார்த்து கொண்டிருக்கின்றோம். முந்தைய பாடலில் நண்பர் பால் குறை காண்போர் தாமும் குறையுடையோர் ஆவார் என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் சமண முனிவர்கள் எதை கூறப் போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். நண்பர் கையில் எதுவும் இல்லாதவராக தீமைகள் பல செய்தாலும் அவரை நொந்து கொள்வதற்கு என்ன இருக்கிறது என்று ஒரு கேள்வியை எழுப்புகிறார்கள் சமண முனிவர்கள் இந்த பாடலில். அவர் அன்புடையவராக இருந்த காலகட்டத்தில் பல நன்மைகளை செய்திருப்பார் அல்லவா, அதுதான் நம் நினைவுக்கு வருமாம். அவர் செய்த தீமைகளை வெளியில் சொல்லாமல் நாம் இருந்தால் போதுமாம், அவரே வருந்தி நம்மிடம் வந்து சேர்ந்து விடுவார் என்பதுதான் பாடல். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 228. ஏதிலார் செய்தது இறப்பவே தீதெனினும் நோத்தக்கது என்னுண்டாம் நோக்குங்கால் காதல் கழுமியார் செய்த கரங்கருவி நாட விழுமிதாம் நெஞ்சத்துள் நின்று. அயலார் செய்த பெரும் தீங்கிற்கே வருந்துவதற்கு இடமில்லை என்றால் நண்பர் செய்தது இனியதாகும் அன்றி இன்னாததாகல் யாங்கனம் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.